Pandian store சீரியலில் இனிய எபிசோடில் தங்கமயிலோட அம்மா தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணி சொந்தக்காரங்க வீட்டுக்கு விருந்துக்கு நாளைக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இங்கே raaji உக்காந்து ஏதோ தீவிரமாக எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. மீனாவும் என்ன எழுதுறா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே வர்ற கோமதி என்ன ராஜியே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதுதான் எனக்கும் தெரியல, raaji ரொம்ப நேரமாக ஏதோ எழுதிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் தான் ராஜியை அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்குறாங்க. என்ன raaji அவ்வளோ தீவிரமாக ஏதோ எழுதிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நான் வேலைக்கு போகலாம்னு இருக்கேன் அப்படின்னு raaji அவங்கள பார்த்து சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்பவுமே ஷாக்கிங்காக இருக்குது. எதுக்காக இப்போ நீ வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை கதிருக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்னு தான் நான் வேலைக்கு போகலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வேலைக்கு போவ, பேசாமல் வீட்டில் இருந்தே வேலை பார்க்குற மாதிரி ஏதாச்சும் வேலை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்கே வர்ற தங்கமயில் வந்து பார்த்திங்கன்னா ஊதுவத்தி போடலாம், இந்த மாதிரி சில வேலைகள்லாம் வீட்டில் இருந்தே செய்வாங்க இல்லைங்களா, அந்த வேலையாக சொல்லிவிட்டு ஃபைனலாக ஏன் இதெல்லாம் வேணாம் அப்படின்னா டியூஷன் கூட எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டியூஷன் எடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியா சொன்ன உடனே அது எல்லாருக்குமே பிடிச்சிடுது. சரி ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்களுக்கு டியூஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க, முடிவு பண்ணிடுறாங்க. ஆனால் இங்கே தான் தங்கமயில் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மட்டும் டியூஷன் எடுத்தால் கொஞ்சம் பிள்ளைங்க தான் வருவாங்க, தங்கமயில் அக்காவும் சேர்த்து டியூஷன் எடுத்தாங்க அப்படின்னா நிறையா பிள்ளைங்க வருவாங்க. ஏன்னா எங்களில் வந்து அதிகமாக படித்ததே தங்கமயில் தான், எம்ஏ லிட்ரேச்சர் படிச்சிருக்கிறாங்க இங்கிலீஷில், அதனால் கண்டிப்பாக நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு raaji சொன்ன உடனே அங்கேருந்து தெரிச்சுக்கிட்டு ஓடிடுறாங்க நம்ம தங்கமயில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கமே இருக்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுக்கு டிஃபன் எடுத்துக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. ஸோ அங்கே நம்ம சரவணன் இருக்காப்புல இல்லைங்களா, அவங்க பிளேஸுக்கு போயிட்டு டிஃபன் எடுத்துகிட்டு போய் கொடுக்க போயிடுறாங்க. ஆனால் pandiyan இருந்துக்கிட்டு தங்கமயில் இப்படி தன்னோட வீட்டுக்காரருக்காக டிஃபன் எடுத்துகிட்டு போகிறத பார்த்துட்டு மற்ற ரெண்டு மருமகளையும் கிண்டல் பண்ணுறாரு. இதுதான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்னும் எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.